ஹலோ வணக்கம் நண்பா, இனிய மாலை வணக்கம். பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஆறரை மணி ஆகுது. என்னடா லாஃப்ட்டை திறக்கலாம்னு லாஃப்ட்டை சாத்தலாம்னு போனோம். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்க அதில் அடையலை. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ தான் வந்தேன். பாக்கி எல்லா புறாவும் அடைஞ்சிருச்சு, கோழி இதெல்லாம் எல்லாம் அடைஞ்சிருச்சு. ஸோ அதை திறந்து விட்ருவோம், அது ஆட்டோமேட்டிக்காக அடைஞ்சிரும். பாருங்கள், இப்படியா இருந்துச்சுன்னா பூனை ஈஸியாக பிடிச்சிரும். தெரியுதா? நம்ம வந்து அதை திறந்து விட்ருவோம். திறக்கும்போது இந்த அன்றைக்கி இது சிக்குது, ஓகேவா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சிக்கு வீட்டில் பிடிச்ச சிக்குது. நெஸ்ட் அவுட் ஆகி இப்போ தான் கொஞ்சம் ஒரு அறுபது நாள் சிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கூண்டை திறக்க போகிறேன். ஆட்டோமேட்டிக்காக அதில் ஏறிடும் பாருங்கள். கூண்டை திறந்தாச்சு, வெயிட் பண்ணி பாருங்கள். போய் கூண்டு திறந்துட்டேன்னா இந்த நிற்கிது புறா, ஓகேவா? இருங்க, கேமரா திருப்பி காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். இந்த சைடில் கூண்டு இருக்குது, சரியா? அங்கிட்டு புறா இருக்குது. மணி இப்போ ஆறரை மணி ஆகுது. பாக்கி எல்லா லாஃப்ட்லேயும் புறா இருக்குது. இது எப்படி அது ரொம்ப நல்ல எனக்கு லாஃப்ட்லேயே எனக்கு பிடிச்ச புறான்னு சொல்லலாம். ஏன்னா கரெக்டாக சமத்தா அடைஞ்ச, மற்ற புறாலாம் மரத்தில் அடையும். ஸோ இது மட்டும் தான் நம்ம வந்து சமத்தா கூண்டில் அடையிற புறா. அதனால சொல்கிறேன், லாஃப்ட்லேயே ரொம்ப பிடிச்ச புறா இதுதான். பாருங்கள், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். மணி இப்போ ஆறரை மணி ஆச்சுங்க. கொஞ்சம் இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஜிங்க ஜூம் பண்ணி காமிக்க, கிட்டக்க போனால் ஓடிடும். அதனால் நான் எட்டி வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த இறங்கிருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்டான புறா அது. இப்போவும் அது இப்போவும் இறங்கி பறந்து உட்காந்துருந்ததில் இன்றைக்கி நம்ம மாட்டிக்கிட்டு பேசாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிது. எந்த பக்கம் போகிறோன்னு தெரியல. எப்போ அழகாக சமத்தா போய் உட்காந்துரும். இன்றைக்கி ஏன் இப்படி பண்ணுதுன்னு எனக்கு எனக்கே ஒன்றும் புரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். திரும்பிக்கிட்டு தான் நிற்கிது. லாக் ஒழுங்காக எடுக்கல. லாக் நம்ம அப்படி நல்லா இது போட்டுருவோம், ஓகேவா? ஸோ இப்போ வந்து சிக்கு அடைய போகுது. அதை வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேவா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, வேஸ்ட்டு. பாருங்கள், சிக்கு வந்துருச்சு பாருங்கள். ஏறுதா? மேலே ஏறுது பாருங்கள், மேலே ஏறுது பாருங்கள். அங்கே பாருங்கள், அடே அறிவை பாருங்கள். கரெக்டாக உள்ளே போயிருச்சா? ஓகே, இப்போ போய் நம்ம சாத்திடலாம், ஓகேவா? இப்போ போய் நம்ம கூண்டுக்கிட்ட வந்துட்டோம். அதுக்கு எல்லா புறா உடஞ்சிருச்சு, இது மட்டும்தான் அடையலை, ஓகேவா? இப்போ உள்ளுக்குள்ளே எந்த புறாக்களும் இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். உள்ளுக்குள்ளேயும் எந்த புறாவுமே இல்லை. அங்கே இருங்களே, இப்போ தாங்க நானே பார்க்குறேன். ஒரே ஒரு முட்டை இட்டிருக்கு, பட் எந்த புறான்னு தெரியல. அது ஒரே ஒரு முட்டை இட்டிருக்கு, எக்கு வச்சிருக்கு, பட் இது எந்த புறான்னு தெரியல, ஓகேவா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த சிக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த முட்டையை எடுக்கிறோம். முட்டையை எடுத்துகிட்டு, சரியா, முட்டையை எடுத்தாச்சு. முட்டையை எடுத்துகிட்டு நம்ம அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டோம் பாருங்கள். முட்டையை எடுத்து பாக்ஸ்குள்ளே, ஏன்னா நான் இப்போ தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து லைவாக காமிக்கிறேன், நான் இப்போ தான் பார்த்தேன், ஓகேவா? முட்டையை எடுத்து அந்த பாக்ஸ்குள்ளே வச்சாச்சு. முட்டை இதில் இருக்குது, பட் இதில் உட்காருமான்னு தெரில. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகே, டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணி ஆறரை மணி ஏழு மணி ஆயிடுச்சு. லாஃப்ட்லாம் அடைச்சிருவோம். புறாலாம் அடையிற டைம் அது. ஸோ நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா லாஃப்ட்லாம் அடைச்சிருவோம். இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன், ஓகேவா? ஓகே, இந்த பக்கம் கோழி இருக்காப்புல, கோழி குஞ்சோடு இருக்குது. ஓகே, இது ஹோமரு, இது சாட்டின்னு. ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரே வீடியோ போட்டோம்னா திரும்பி திரும்பி போகிற வரைக்கும் நான் வேறு ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you, thank you so much, thanks for வாட்சிங்.